கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கசந்த வாழ்க்கையை மதுரமாய் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏசாயா முப்பத்தி எட்டு பதினேழில், இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது, தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவில் குழிக்கு விலக்கினீர், என் பாவங்களையெல்லாம் உமது முதுகுக்கு பின்னால எறிந்து விட்டீர். அன்புக்குரியவர்களே, தீர்க்கன் எசேக்கியா முழங்குகிறார். சமாதானம் வரவேண்டிய இடத்திலிருந்து ஒரு கசந்த சூழ்நிலை கடந்து வந்திருக்கிறது. இதை கண்டு நான் திடுக்கிட்டேன். ஆனாலும் கர்த்தர் அந்த கசந்த அனுபவம் என் வாழ்க்கையிலே பலவந்தம் செய்யாதபடிக்கு மூன்று காரியங்களை எனக்கு செய்தீரப்பா என்று சொல்லி முழக்கமிட்டு சொல்லுகிறார். என்ன செய்தார் தெரியுமா ஆண்டவர்? ஒன்று, அந்த கசப்பு கலந்து வேதனைப்படுத்தாதபடிக்கு ஆத்துமாவை அவர் நேசித்தாராம். இரண்டாவது, அழிவின் குலுக்கி அவர் விலக்கினாராம். மூன்றாவது, எல்லா பாவங்களையும் முதுகுக்கு பின்னால எறிந்து விட்டார். அல்லேலூயா. கசப்பு என்ற பாவம், கசப்பு என்ற வறுமை, கசப்பு என்ற சாபம், கசப்பு என்ற போராட்டம், கசப்பு என்ற சூன்ய மந்திரங்கள் உங்களை அழிக்காதபடிக்கு கர்த்தர் உங்களை நேசித்து அந்த கசப்பின் குழியிலே விழுந்து அழியாதபடிக்கு உங்களை காத்து அந்த கசப்பு என்ற பாவத்தை எல்லாம் முதுகுக்கு பின்னால எறிந்து உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். கலங்காதிருங்கள், ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, மாராவை மதுரமாக்குகிறவரே, பாவங்களை மன்னிக்கிறவரே, குழியில் விழாதபடி காக்கிறவரே, இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய மகிமையின் அக்கினி இறங்கி அவர்களை நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம். மாராவை மதுரமாக்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.